ஆரோக்கியத்திற்கும் பக்க விளைவுகள் இல்லாத மருத்துவத்திற்கும் ஸ்ரீ சேஷசாயி சித்தா மற்றும் ஆயுர்வேதா கிளினிக், வேலூர் மற்றும் சென்னை பூவிருந்தவல்லி.
அன்பான நேயர்களே, திரிகடுகம் என்று சித்த மருத்துவத்திலேயும் சரி ஆயுர்வேத மருத்துவத்திலேயும் சரி ஒரு கூட்டு மருந்து மிக முக்கியமான பங்கு வகிக்கின்றது. சுக்கு, மிளகு, திப்பிலி என்ற மூன்றையும் சம அளவாக அது பெற்றிருக்கிறது. தி அப்பர் ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய சுவாச பாதைக்கு அது பலம் தரக்கூடியதாக, நலம் தரக்கூடியதாக இந்த திரி கடுகம் விளங்குகிறது. அதிலே இருக்கின்ற ஒன்று திப்பிலி, பிப்பர் லாங்கம் என்று சொல்லுவது வழக்கம். இங்கே நாம் பார்ப்பது அரிசி திப்பிலி. இது சிறு வகையை சார்ந்தது. அதனுடைய இலைகள் இதை போல வெற்றிலையைப் போல நமக்கு தோன்றுகின்றது. இந்த பிப்பிலி ஒரு அற்புதமான டீகன்ஜஸ்டன்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. அதே போல் ஒரு மைக்ரோபியல் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற நிலையை இது பெற்றிருக்கிறது. இதே போல கண்டன் திப்பிலி என்று தமிழிலே சொல்லுவது வழக்கம். இது யானை திப்பிலி என்று கூட தமிழிலே சொல்லுவார்கள். Piper longum, Indian long pepper என்று ஆங்கிலத்திலே சொல்லப்படுகின்ற ஒன்றாக இது விளங்குகிறது. இந்த யானை திப்பிலி பெரும்பாலும் மருத்துவத்துக்கு பயன்படுகிறது. இதுவும் ஒரு anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. தலை வலியை போக்குகிறது. தொண்டையிலே இருக்கின்ற அத்துணை தொல்லைகளையும் போக்குகிறது. செரிமான சீர்கேடுகளை சரி செய்கிறது. ஈரலுக்கு பலம் தருகிறது. உடலுக்கு வன்மையை தரக்கூடிய ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே இந்த யானை திப்பிலி பயன் தருகிறது. மேற்பற்றாக போடுகின்ற பொழுது தலை பொடுகு, தோல் நோய்கள் இவற்றையெல்லாம் போக்குகின்ற ஒரு நல்மருந்தாக யானை திப்பிலி விளங்குகிறது. அன்பான நேயர்களே, யானை திப்பிலி, கண்டன் திப்பிலி என்று கூட அதற்கு ஒரு தமிழ் பெயர் உண்டு. இந்தியன் லாங் பெப்பர் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. இந்த யானை திப்பிலியை பொடித்து எடுத்துக்கொண்டு அதனோடு அசாடிரச்சா இண்டிகா என்று சொல்லக்கூடிய நீம் லீவ்ஸ், வேப்பிலை, இந்த வேப்பிலை யானை திப்பிலி சூரணம், அதனோடு பால் சேர்த்து அரைத்து இறுதியாக நல்லெண்ணெய் கலந்து இங்கே ஒரு குழம்பாக நாம் வைத்திருக்கின்றோம். இதை தலைக்கு தேய்த்து குளிப்பதனாலே த ஹேர் லாஸ் என்று சொல்லக்கூடிய தலைமுடி கொட்டுவது என்பது நாளடைவிலே நின்று போகும். இந்த தலைமுடி கொட்டுவதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. சரியான வகையிலே குருதி ஓட்டம் தலைக்கு செல்லாத நிலையிலே தலைமுடி கொட்டுவது வழக்கம். அதிக நேரம் இரவிலே கண் விழிப்பதனாலே தலைமுடி கொட்டுவது வழக்கம். தலையிலே பொடுகு என்கின்ற டேண்ட்ரஃப் அதிகமாக இருப்பதினாலே, பேன் போன்ற கிருமிகள் இருப்பதனாலே தலைமுடி கொட்டுவது வழக்கம். அனீமியா என்று சொல்லக்கூடிய இரத்த சோகை இருப்பதனாலே தலைமுடி கொட்டுவது இயல்பாக இருக்கின்றது. எதுவாக இருந்தாலும் சரி, இந்த யானை திப்பிலி பால் அதனோடு சேர்ந்த இந்த வேப்பிலை நல்லெண்ணெய் கலவையானது தலைமுடியை வளரச் செய்யக்கூடிய ஒரு ஸ்டிமுலண்டாக விளங்குகிறது. ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. விட்டமின் பி செறிந்ததாக இந்த யானை திப்பிலி விளங்குகிறது. Microbial, anti fungal, anti inflammatory, analgesic என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருப்பதனாலே முடி கொத்து கொத்தாக கொட்டி திட்டு திட்டாக வழுக்க ஏற்படுகின்ற நிலையை அலோபீஷியா அரியோட்டா என்று ஆங்கிலத்திலே சொல்வது வழக்கம். இது மனவேதனையை தரக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. அப்படிப்பட்ட புழு வெட்டை போக்கக்கூடிய ஒரு நல்மருந்தாக இது மேற்பூச்சு மருந்தாக பயன் தருகிறது. அதோடு கூட இந்த டேண்ட்ரஃப் என்று சொல்லக்கூடிய பொடுகை முற்றிலும் போக்கக்கூடிய ஒன்றாக இது திகழ்கிறது. மேலும் இது உடலுக்கு பூசி குளிக்கின்ற பொழுது சொரியாசிஸ், எக்ஸிமா போன்ற எந்தவித தோல் நோயாக இருந்தாலும் அவற்றையெல்லாம் போக்கி நலம் தருவதாக விளங்குகிறது. இந்த யானை திப்பிலியை பொடித்து அரை தேக்கரண்டி அளவு தேனோடு அன்றாடம் இருவேளை சாப்பிட்டு வருகின்ற பொழுது பெண்களுக்கு ஏற்படுகின்ற மாத விலக்கு பிரச்சனைகளிலே இருந்து விடுதலை கிடைக்கிறது. முறையான மாத விலக்கு அவர்களுக்கு வரும்படி தூண்டப்படுகிறது. அதோடு கூட ஆண்களுக்கு ஆண்மையை தருவதாக விளங்குகிறது. உடலுக்கு உஷ்ணத்தை தருவதாக இந்த யானை திப்பிலி விளங்குகிறது என்பதை நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, யானை திப்பிலியும் வேப்பிலையும் சேர்ந்து எப்படி ஒரு மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.